ஆகஸ்ட் இருபத்தொன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. நயோஸ் ஏரி, கேமெரூன் நாடு, ஆப்பிரிக்கா. இந்த ஏரியை சுற்றி உள்ள கிராமங்களில் வாழும் விவசாயிகள் வழக்கம் போல் தங்களது வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இரவு ஒன்பது மணி அளவில் ஏரியில் இருந்து நிலச்சரிவு போன்று ஒரு சத்தம் கேட்கிறது. அனைவரும் ஏரியை பார்க்கிறார்கள். அதில் இருந்து வெள்ளை நிற புகை போன்று ஏதோ வெளியேறுகிறது. அந்த சமயம் ஏரியிற்கு மேல் பகுதியில் வசிக்கும் விவசாயி ஒருவர் மழை வருவது போல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு தனது நான்கு குழந்தைகளுடன் தூங்க செல்கிறார். அடுத்த நாள் காலை எழுந்து ஏரிக்கு அருகில் செல்கிறார். வழக்கமாக நீல வண்ணத்தில் இருக்கும் ஏரி நீர் அன்று மந்தமான சிகப்பு நிறமாக இருந்தது. மேலும் ஏரியில் இருந்து நீர் வெளியேறும் வாய்க்கால் மற்றும் நீர்வீழ்ச்சியை பார்த்தால் அதில் தண்ணீர் இல்லாமல் வறண்டு காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பறவைகள், பூச்சிகள் மற்றும் கால்நடைகள் சத்தம் எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருக்கிறது. பயந்து போன அவர் ஏரிக்கு கீழ் பகுதியில் உள்ள கிராமத்தை நோக்கி ஓடுகிறார். அங்கு மனிதர்கள் நடமாட்டமே இல்லை. ஒரு பெண் அழுது கொண்டு இருப்பது மற்றும் கேட்கிறது. அங்கே சென்று பார்க்கும்போதுதான் தெரிகிறது மனித உடல்கள் சுற்றிலும் கிடப்பதை. இதுதான் நயோஸ் ஏரி சம்பவம். கேமரூன் நாட்டின் வடமேற்கு பகுதியில் உள்ளது நயோஸ் ஏரி. இது சாதாரண ஏரி கிடையாது. ஒரு செயலற்ற எரிமலையின் உச்சியில் உள்ள பள்ளத்தில் உருவாகும் கிரேட்டர் ஏரி. எரிமலை வெடிப்புகளின் பிறகு ஏற்படும் பள்ளங்களில் நீர் தேங்குவதால் இந்த ஏரி உருவாகியுள்ளது. எரிமலை பகுதிகளில் உள்ள வளமான மண் மற்றும் ஏரியில் உள்ள தண்ணீர் காரணமாக இப்பகுதியினை சுற்றி சா, நயோஸ், முஞ்சி, ஜிங்பே மற்றும் சுபும் ஆகிய கிராமங்களில் பல ஆயிரம் மக்கள் வசிக்கின்றனர். இந்த பகுதியில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு முதன்மையான தொழில்கள் ஆகும். நயோஸ் ஏரி ஒரு செயல் இழந்த எரிமலை மீது அமைந்து இருந்தாலும் ஏரிக்கு எண்பது கிலோமீட்டர் ஆழத்தில் மாக்மா என்று கூறப்படும் எரிமலை குழம்பு இருக்கிறது. அது கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற வாயுக்களை வெளியேற்றிக் கொண்டு இருக்கிறது. அவை அடியில் இருந்து மேல் நோக்கி பயணித்து ஏரியை சுற்றி உள்ள நீரோடைகளில் மற்றும் ஏரி நீரில் கலக்கிறது. இப்படி நீரில் கரையும் வாயுக்கள் ஏரியின் ஆழமான அடிப்பகுதியில் இருக்கும். ஆனால் நிலநடுக்கம் மற்றும் நிலச்சரிவு போன்ற இயற்கை நிகழ்வில் அந்த வாயுக்கள் நீரில் இருந்து வெளியேறி காற்றில் கலக்க வாய்ப்பு உள்ளது. ஆகஸ்ட் இருபத்தொன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு அன்று ஒரு நிலச்சரிவு நயோஸ் ஏரியில் ஏற்படுகிறது. இந்த நிலச்சரிவுதான் அன்று கிராம மக்கள் கேட்ட சத்தம்.
இந்த நிலச்சரிவு காரணமாக ஏரியின் அடியில் சேர்த்து இருந்த விஷவாயுக்கள் வெளியேறத் தொடங்கின. அன்று மக்கள் பார்த்த வெள்ளை நிற புகை அதுதான். இரவு ஒன்பது மணி அளவில் ஏரியில் இருந்த வாயுக்கள் வெளியேற ஆரம்பித்தன. நுரை போன்று அந்த விஷவாயுக்கள் வெளியேற்றப்பட்டன. முன்னூற்று முப்பது அடி உயரத்திற்கு ஒரு மேகம் போன்று அது மாறுகிறது. சிறிது நேரத்தில் அது நீர் போல தரையில் ஓடி செல்கிறது. சுற்றி உள்ள கிராமங்களில் வெள்ளம் போல பாய்கிறது. அந்த சத்தத்தைக் கேட்டு என்னவென்று பார்க்க ஏரி அருகில் சென்றவர்கள் உடனே மயக்கம் அடைகிறார்கள். அந்த வாயுக்கள் அதிவேகமாக கிராமங்களில் பாய்ந்து செல்லும் போது அதன் பாதையில் உள்ள அனைவரும் மயக்கம் அடைந்து சில நேரத்தில் உயிரிழக்கிறார்கள். நடந்து போய்க் கொண்டிருந்தவர்கள் சாலையில் அப்படியே விழுகின்றனர். பெண்கள் அடுப்பிற்கு அருகில் விழுந்து கிடக்கிறார்கள். உறங்கிக் கொண்டு இருந்தவர்கள் படுக்கையில் அசைவற்று கிடக்கிறார்கள். வயல்வெளிகளில் வேலை செய்து கொண்டு இருந்தவர்கள் அங்கேயே விழுந்து இறக்கிறார்கள். நயோஸ் மற்றும் காம் ஆகிய கிராமங்கள்தான் முதலில் பாதிக்கப்பட்டன. இந்த இரண்டு கிராமங்களில் வெறும் நான்கு பேர் மட்டுமே உயிர் பிழைக்கின்றனர். மீதி அனைவரும் இந்த நிகழ்வில் இறக்கின்றனர். பல வருடங்களுக்கு முன்னே இந்த பகுதியில் வாழ்ந்த பாப்மென் மக்கள் நயோஸ் ஏரி ஆபத்தானது என்று கருதினார்கள். எனவே அவர்கள் ஏரிக்கு மேல் உயரமான பகுதியில் வாழ்ந்தார்கள். அந்த குடும்பத்தை சேர்ந்தோர்தான் அந்த உயிர் பிழைத்த நான்கு பேர். இந்த கிராமங்களை கடந்து பள்ளத்தாக்கு வழியாக பயணித்து விஷவாயுக்கள் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு வரை உயிரிழப்புகளை ஏற்படுத்துகின்றன. மொத்தம் ஒன்று லட்சத்தில் இருந்து மூன்று லட்சம் டன் அளவு வாயுக்கள் வெளியேறியதாகவும் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஏரியில் இருந்து வெளியே வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. முதலில் நிலச்சரிவு இந்த சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று சொல்லப்பட்டாலும் எரிமலை ஏரியின் ஆழத்தில் வெடித்து இருக்கலாம் அல்லது சிறிய அளவில் ஏரியில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் பலர் சொல்கிறார்கள். விஷவாயுக்கள் வெளியேறிய போது ஏரியின் அடியில் இருந்த இரும்புச்சத்து அதிகமுள்ள நீர் மேலே வந்ததுதான் ஏரியின் நிறம் சிவப்பு நிறமாக மாறியதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு ஏரி முற்றிலும் மாறி தோற்றமளித்தது. நீரின் மட்டம் பத்து அடிகள் குறைந்து இருந்தது. இந்த நிகழ்வுக்குப் பிறகு பக்கத்துக்கு ஊர்களில் இருந்து வருந்த மக்கள் இரண்டு நாட்களாக மனித உடல்கள் மற்றும் இறந்த கால்நடைகளை கண்டுபிடிக்க முடிந்தது. சுற்றியிருந்த கிராமங்களில் பலர் தூக்கத்திலேயே இறந்துவிட்டார்கள். கிட்டத்தட்ட நான்காயிரம் பேர் உயிர் தப்புகிறார்கள். ஆனாலும் அவர்களில் பலர் மூச்சு பிரச்சனை மற்றும் பராலிசிஸ் ஆல் பாதிக்கப்படுகின்றனர்.
இந்த சம்பவத்தில் உயிர் பிழைத்த பலர் தங்களது குடும்பத்தை சேர்த்து அனைவரும் இறந்துவிட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து பின்னர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் மொத்தம் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தாறு பேர் உயிரிழக்கின்றனர் மற்றும் மூன்றாயிரத்து ஐநூறு கால்நடைகள் இறக்கின்றன. ஆனால் ஏரிகளில் விஷவாயு தாக்குதலால் ஏற்பட்ட முதல் சம்பவம் இது கிடையாது. இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு இல் நயோஸ் ஏரியில் இருந்து நூறு கிலோமீட்டர் தென்கிழக்கில் உள்ள மோனோன் என்ற ஏரியில் இதேபோன்று ஒரு சத்தம் கேட்கிறது. இரவு பதினொன்று மணி அளவில் விஷவாயுக்கள் வெளியேறி அருகில் உள்ள பள்ளத்தாக்கில் தேங்கியிருந்தன. இதை அறியாத அப்பகுதி மக்கள் காலை எழுந்து பள்ளத்தாக்கு பகுதிக்கு சென்றுள்ளனர். காலை பத்து மணி அளவில் அந்த வழியே சென்ற ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் மருத்துவர் இறந்தவர்களின் உடல்களை கண்டுபிடிக்கின்றனர். முப்பத்தேழு பேர் அன்று உயிரிழந்தனர். அந்த சமயம் அந்நாட்டு அரசாங்கம் அது ஒரு தீவிரவாத தாக்குதலாக இருக்கும் என்று கருதியது. தீவிரவாதிகள் ஏரியில் நச்சு கழிவுகளை கலந்து இதை செய்திருக்கலாம் என்று கூறியது. அந்த கிராமத்து மக்களோ ஏரிகளில் வசிக்கும் தீய ஆவிகள்தான் காரணம் என்று நினைத்தார்கள். இந்த நிகழ்விற்கு பிறகு உலகம் முழுவதும் இருந்து விஞ்ஞானிகள் இப்பகுதிக்கு வந்து ஆராய்ச்சியை தொடங்கினர். ஏரியின் நீரை சோதித்து பார்க்கும்போது அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு இருந்தது கண்டறியப்பட்டது. மேலும் இதுபோன்ற நிகழ்வுகள் மீண்டும் நிகழாமல் தடுக்க விஞ்ஞானிகள் ஏரியில் அதிக அளவு வாயுக்கள் சேராமல் இருக்க செயற்கையாக பம்புகள் மூலம் வாயுக்களை வெளியேற்றத் தொடங்கினர். இரண்டாயிரத்து ஒன்று இல் ஏரியில் வாயு நீக்கும் அமைப்பு முதலில் நிறுவப்பட்டது. இரண்டாயிரத்து பதினொன்று இல் இரண்டு கூடுதல் குழாய்கள் சேர்க்கப்பட்டன. இன்று நாள் வரை நயோஸ் ஏரியில் இருந்து வாயுக்கள் வெளியேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. இதோடு இந்த எபிசோட் முடிவு அடைகிறது. இந்த எபிசோட் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். வேறொரு தலைப்பை அடுத்த எபிசோட் இல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.